நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Chicken Chukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. First இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் பண்ணுறதுனால நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா 2 பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் முழுமையாக வதங்குறது வரைக்கும் இது போல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. ஆனால் இன்னும் நல்லா டார்க் கலரில் வரணும். அப்போ தான் நம்மளோட சிக்கன் சுக்காவும் நல்லா டார்க் கலரில் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் இது நல்லா வதங்கி வந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வதக்கினோன்னா நல்லா டார்க் கலர் கிடச்சிரும். ஸ்டவ்வை வந்து கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. அப்படி வச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே ரொம்ப கரிஞ்சு போன மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கணும். இப்போ இது கூட 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனை முழுமையாக போகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போனதுக்கப்புறமா இது கூட நல்லா கழுவி வச்சிருக்கிற Chicken சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/2 கிலோ அளவு Chicken சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு 2-3 டைம் உப்பு மஞ்சள் தூள் போட்ட தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நீங்கள் 1 கிலோ அளவு சிக்கனுக்கு பண்ண போகிறீங்கன்னா நான் சொல்லியிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படியே குவான்டிட்டியை டபுள் ஆக்கிக்கோங்க. அப்போ 1 கிலோவுக்கு பண்ண முடியும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா, அதுக்கப்புறமா இந்த Chicken, இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. Chicken அதிகமாக தண்ணி விடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ ஒரு 10 நிமிஷமாக இது நல்லா வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் Chicken வந்து முழுமையாக குக் ஆயிரும். இடையிடையில மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு வேக வச்சுக்கோங்க. உப்பு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நான் ஆரம்பத்தில் சேர்த்த உப்பே கரெக்டாக இருந்தது. ஸோ நான் வந்து உப்பு சேர்க்கல. இப்போ மறுபடிக்கும் மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ பாருங்கள், இன்னொரு 10 நிமிஷம் நல்லா இது வெந்திருக்கு. இப்போ வந்து Chicken முழுமையாக வெந்திருக்கு. நல்லா அந்த எலும்பெல்லாம் விட்டு வந்திருக்கு பாருங்கள். அப்போ Chicken நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
இது நம்ம இன்றைக்கி சுக்காவாக பண்ணுறதுனால இது போல் நம்ம ட்ரையாகவே சர்வ் பண்ண போகிறோம். உங்களுக்கு செமி கிரேவியாக வேணும்னா ஸ்டார்டிங்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா செமி கிரேவி கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணியும் நல்லா வத்தணுன்றதுக்காக ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் இது போல் கலரிட்டே இருங்க. அப்போ வந்து நல்ல ஒரு ரோஸ்ட் பக்குவத்துக்கு வந்துடும். அதாவது நல்ல ஒரு சுக்கா மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம இதை சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், Chicken வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு அந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா ஒட்டிட்டு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு கலரிட்டே இருந்தீங்கன்னா டார்க் கலர் வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் சிக்கன் சுக்கா சூப்பராக தயாராகிருச்சு. இது வந்து எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவுமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் பால் சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறமா ரசம் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் சுக்கா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.